பித்ருளி கோகர்ணம் இதனுடைய இடத்தின் பெயர் கூத்ரொலிம்பாங்க, குட்ரோலி அப்படிம்பாங்க. இந்த குட்ரோலி கோகர்ணேஸ்வரா கோயில் பற்றிய வரலாறு என்னென்னா, இந்த கோயில் வந்து 1912ஆம் ஆண்டு ஆதிஷ கோகர்ணப்பா என்கின்ற ஒரு மிகப்பெரிய தொழிலதிபரால் கட்டப்பட்ட கோயில். ஆக்சுவலாக பிலவ சமுதாயம்னு ஒரு சமுதாயம். அந்த பிலவ சமுதாயத்தின் மக்கள் வந்து நாத வழிபாட்டு முறை, நாத வழிபாட்டு முறைனா அதிகமாக லிங்க வழிபாடு பண்ணுவாங்க. இந்த நாத வழிபாட்டு முறையை பின்பற்றக்கூடிய பிலவ சமுதாய மக்கள் தனக்கென்று ஒரு வழிபாட்டு தலத்தை நிறுவ எண்ணினார்கள். இந்த ஆதிஷ கோரக்கப்பா அப்படிங்கிற இந்த தொழிலதிபர் தலைமையில் ஒரு குழு வந்து அமைக்கப்பட்ட, பிலவ சமுதாய குழு அமைக்கப்பட்டு அவர்கள் வந்து ஒரு பெரிய கோயிலை வந்து ஈசனுக்காக கட்டணும்னு யோசிக்கிறாங்க. அப்போ வந்து அவர்கள் ஒரு குருவை நாடி அவரின் வழிகாட்டுதலின்படி இந்த கோயிலை கட்டணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அவர்கள் நாடிய குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய சமுதாய புரட்சி செய்து ஆன்மீகத்தில் மிகப்பெரிய சாதனைகள் செய்த கேரள மாநிலத்தில் இருந்த நாராயண குரு அவர்களை நாடினார்கள். இந்த நாராயண குரு அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் அவரின் ஆலோசனைப்படியும் இந்த கோயில் 1912ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சார் இதுதான் கோகர்ணமாம்பாங்க. அது திருக்கோகர்ணம்ங்கிறது தான் கோகர்ணநாதேஸ்வரா கோயிலுங்கிறது. அது 274 சிவாலயங்கள், பாடல் பெற்ற சிவாலயங்களில் ஒன்று. அது வேற பக்கம் இருக்குது. கோகர்ணம்ங்கிறது அது கடலோர பகுதியில் இருக்குது. இது நான் சொல்கிற இப்போ இந்த வரலாறு சொல்கிறது வந்து குடரொளி கோகர்ணம் அப்படிங்கிறது வந்து மங்களூரில் இருக்கிற கோயில், மங்களூர் மெயினில் இருக்குது. இதை பேரை ராஜீவ்காந்தி கோயில்னு சொன்னால் தெரியும். ஏன் அப்படின்னா இந்த குடரொளி கோகர்ணேஸ்வரா கோயிலை புதுப்பிச்சு அந்த ஆதிஷ கோகர்ணப்பாவுடைய மகன் புதுப்பிச்சு கட்டிய பிறகு இந்த கோயிலை யார் திறந்து வைக்க வந்தாங்க அப்படின்னா ராஜீவ்காந்தி அவர்கள் திறந்து வைக்க வந்தாங்க, முன்னாள் பாரத பிரதமர். அவர் திறந்து வைத்து சில நிமிட நேரங்களிலே அவர் சென்னை வந்து படுகொலை செய்யப்பட்டார். அதனால் இந்த கோயில் வந்து ராஜீவ்காந்தி அவர் இறுதியாக திறந்து வச்ச கோயில் இதுதான். அதனால் இந்த கோயில் ராஜீவ்காந்தி கோயில் என்று அழைக்கப்படுகிறது. உலகத்தில் உள்ள பல்வேறு வழிபாட்டு முறைகளும் இந்த கோயிலில் இருக்கும். ரொம்ப அழகான கோயில், தங்க நிறத்தில் ஜொலிக்கக்கூடிய கோயில்.